வணக்கம். நீங்க அனுப்புன இந்த குறிப்புகள் ஒரு பெரிய புதிர் மாதிரி இருக்கு. எல்லையற்ற காலவெளிக்கு அப்பாற்பட்ட ஒரு கடவுள் திடீர்னு தனக்குன்னு ஒரு சிம்மாசனத்தையும் ஒரு பெயரையும் ஏன் உருவாக்கணும்?
ஆமா, இதுதான் முக்கியமான கேள்வி.
இது ஒரு துப்பறியும் கதை மாதிரி. ஒவ்வொரு துப்ப ஆராய்ந்து இதன் பின்னணியில உள்ள பெரிய திட்டத்தை இன்னைக்கு நாம கண்டுபிடிக்க முயற்சிப்போம்.
நல்ல ஆரம்பம். இந்த புதிரோட மையப்புள்ளி உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ஒரு எல்லையற்ற சத்த எப்படி நம்மள மாதிரி வரையறைக்குட்பட்ட உயிரினங்களோட தொடர்பு கொள்ள முடியுங்கிறது தான்.
சரி.
அந்த தொடர்புக்காக கடவுள் தன்னை கால வெளிக்குள்ள, அதாவது நம்ம பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட பெயர்ல வெளிப்படுத்த முடிவு செஞ்சார். அந்த ஏன் என்பதை புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இன்னைய வேலை.
சரி, அப்போ முதல் துப்பிலிருந்து ஆரம்பிக்கலாம். சிம்மாசனம். கடவுள் வானத்துல நட்சத்திரங்களுக்கு மேல வட திசையில தனக்குன்னு ஒரு சிம்மாசனத்தை அமைச்சார்னு ஏசாயா, சங்கீதம் போன்ற புத்தகங்களை ஆதாரம் காட்டி இந்த குறிப்புகள் சொல்லுது. இது எதுக்கு? ஒரு ஹெட் ஆபீஸ் மாதிரி ஒரு இடத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன?
கரெக்ட். அது ஒரு அதிகார மையம். நான் இங்கிருந்து தான் ஆட்சி செய்யறேன்னு சொல்றதுக்கான ஒரு இடம். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த பரலோக சிம்மாசனத்தோட ஒரு நகல பூமியிலையும் உருவாக்க சொன்னாருங்கிறது தான்.
என்ன?
அதுதான் உடன்படிக்கை பெட்டி.
ஓ, அப்போ பூமியில இருந்த அந்த உடன்படிக்கை பெட்டிங்கிறது பரலோகத்துல இருக்கிற சிம்மாசனத்தோட ஒரு மினியேச்சர் மாடல் மாதிரி தானா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இந்த ஆதாரம் எபிரியர் புத்தகத்திலிருந்து ஒரு சுவாரஸ்யமான கருத்தை எடுக்குது.
அப்படியா?
ஆமா. அதுல மோசே கிட்ட பரலோகத்துல உள்ளவற்றின் ஒரு நிழலை அல்லது ஒரு நகலை பூமியில உருவாக்குமாறு சொல்லப்பட்டது. அதன்படி பூமியிலிருந்த அந்த உடன்படிக்கை பெட்டி பரலோகத்துல இருக்கிற உண்மையான சிம்மாசனத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான்.
அந்த பெட்டிய பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? கிருபாசனம், கேருபீன்கள் அப்படின்னு சில வார்த்தைகள் இதுல இருக்கு.
நிச்சயமா. அந்த உடன்படிக்கை பெட்டியோட மேல் பகுதியில இரண்டு தங்கத் தேவதூதர்கள், அதாவது கேருபீன்கள் இருக்கும்.
சரி.
அதுக்கு நடுவுல உள்ள அந்த இடம்தான் கிருபாசனம். கடவுளோட பிரசன்னம் தங்குற இடமா அது கருதப்பட்டது. சுருக்கமா சொன்னா அதுதான் பூமியில இருந்த கடவுளோட சிம்மாசனத்தோட மையம்.
ஓஹோ.
இன்னும் சொல்ல போனா அந்த முழு பெட்டியுமே கடவுளோட பாதப்படின்னு ஒரு இடத்துல சொல்லிருக்கு. அதாவது அவர் கால வைக்கிற இடம்.
அப்போ கடவுள் தம் பெயரை அந்த பெட்டியில வச்சார்னு சொல்றீங்க. ஒரு இடத்துல தம் பெயரை வைக்கிறதுனா என்ன அர்த்தம்? ஒரு நேம் போர்டு வைக்கிற மாதிரியா?
நல்ல கேள்வி. ஒரு நேம் போர்டு மாதிரி இல்ல, அது அதிகாரத்தை அங்கே நிலைநிறுத்துறது.
அதிகாரத்தையா?
ஆமா, இந்த அதிகாரம் இந்த இடத்தை சார்ந்தது என்று சொல்வது போல. அந்த பெயர் இருக்கிற இடம்தான் அதிகார மையம். இந்த முடிவுதான் நம்ம புதிரோட அடுத்த இன்னும் முக்கியமான பகுதிக்கு நம்மை கொண்டு போகுது.
எதுக்கு ஒரு பெயர்?
அதேதான்.
ஆமா, இப்போ அந்த பெரிய கேள்விக்கு வருவோம். எதுக்கு ஒரு பெயர்? கடவுள் மட்டும் தனியா நித்தியத்துல இருந்தப்போ அவருக்கு பெயர் தேவைப்பட்டிருக்காதே, அப்புறம் எதுக்கு திடீர்னு ஒரு பெயர்?
மிக சரியான கேள்வி. உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு முக்கியமான கருத்து இதுதான்.
பெயருங்கிறது கடவுளுக்கு தேவைப்பட்ட ஒண்ணு இல்ல.
அப்போ
அது அவர் உருவாக்கின நம்ம மாதிரி உயிரினங்களோட பேசுறதுக்காக, தொடர்பு கொள்வதற்காக அவர் உருவாக்கின ஒரு இன்டர்ஃபேஸ் மாதிரி.
ஓ, புரியுது. நம்ம கம்ப்யூட்டர்ல மவுஸ், கீபோர்ட் பயன்படுத்துற மாதிரி. கம்ப்யூட்டருக்கு அது தேவையில்ல, ஆனா நம்ம அதோட பேசணும்னா நமக்கு அது தேவை. அந்த மாதிரி தானா?
எக்ஸாக்ட்லி. அருமையான உதாரணம். அந்த பேருக்கு கீழ்ப்படுகிறது கடவுளுக்கே கீழ்ப்படுகிற மாதிரி. அந்த பேருக்குள்ள கடவுளோட சக்தி, அதிகாரம் எல்லாமே அடங்கியிருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அதனால தான் படைக்கப்பட்ட உயிரினங்கள் கடவுளோட பேரை வணங்குறது மூலமா கடவுளையே வணங்குறாங்க.
அப்படியானால் அந்த இடைமுகமா கடவுள் என்ன பெயர்களை தேர்ந்தெடுத்தார்? இந்த குறிப்புகள்ல ரெண்டு பெயர்கள் முக்கியமா வருது. ஒன்னு மோசேக்கு வெளிப்படுத்தப்பட்ட யெகோவா.
ஆமாம், நாம பொதுவா அதை இருக்கிறவராக இருக்கிறேன்னு மொழிபெயர்ப்போம். ஆனா உங்க குறிப்புகள் ஒரு ஆழமான பார்வையை தருது.
என்ன அது?
அதோட மூல எபிரேய வார்த்தையான ஹாயா அஷர் ஹாயாவுக்கு நான் எப்படி இருக்க விரும்புகிறேனோ அப்படி இருப்பேன் என்பதுதான் இன்னும் துல்லியமான மொழிபெயர்ப்பா இருக்கும்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம். நான் எப்படி இருக்க விரும்புகிறேனோ அப்படி இருப்பேன். இருக்கிறவராக இருக்கிறேன் என்பதற்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கே.
ஆமா, பெரிய வித்தியாசம்.
இது கடவுளை பற்றிய நம்ம முழு பார்வையுமே மாத்துமே.
ஆமா, இது ஒரு நிலையான தன்மைய குறிக்கல, மாறாக ஒரு நோக்கத்தோட செயல்படுற ஒருத்தரை காட்டுது.
அதாவது
நான் என்ன செய்ய நினைக்கிறேனோ அதை செய்து முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது. ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, தேவைக்கு தகுந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்த போகிற ஒரு கடவுளை இது காட்டுது.
வாவ். சரி, அப்ப அடுத்த பெயர் இயேசு. அதோட அர்த்தம் யெகோவா ரட்சிக்கிறார்னு இந்த குறிப்பு சொல்லுது. அதாவது சற்று முன் நாம பேசின இருக்க போகிறவர் ரட்சிக்கிறார்னு அர்த்தம்.
சரிதான்.
எதுக்கு கடவுள் தன்னை இரட்சிப்புன்ற ஒரு குறிப்பிட்ட செயலோட அடையாளப்படுத்திக்கணும்?
ஏன்னா அவர் உருவாக்குன படைப்புகளுக்கு அந்த இரட்சிப்பு தேவைப்பட்டது.
ஒரு நிமிஷம். இரட்சிப்பு தேவைப்பட்டதுன்னு சொன்னா அப்ப படைப்புகள் ஆரம்பத்துல இருந்தே ஆபத்துல இருந்துச்சா? இது எப்படி சுயாதீனம் அல்லது ஃப்ரீவில் விஷயத்தோட சேருது?
இங்கதான் ஒரு பெரிய தத்துவ சிக்கலே வருது. உங்க குறிப்புகள் சொல்றபடி அன்பில்லாத ஒரு உயிரால அன்பை தானா உருவாக்க முடியாது. கடவுள் படைப்புகளுக்கு சுயாதீனத்தை, அதாவது சுயமாக தேர்ந்தெடுக்கும் உரிமைய கொடுத்தார். ஆனா அன்பால வழிநடத்தப்படாத சுயாதீனம் சுயநலத்துக்கு தான் போகும். அது பாவம் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது ஒரு பெரிய ரிஸ்க்.
அப்போ சுயாதீனங்கிறது ஒரு முழுமையில்லாத பரிசா? அன்புங்கிற ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் இல்லாம அது சரியா வேலை செய்யாது, அப்படிதானே?
ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த அன்புங்கிற அப்டேட்டை கொடுக்கணும். இதனாலதான் உலகத்தையே படைக்கிறதுக்கு முன்னாடி கடவுள் சிலுவையே தீர்மானிச்சிட்டாருன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
ஆமா, சுயாதீனம் என்ற பரிசு அன்பினால் முழுமையடையாவிட்டால் அது அழிவுக்கான பாதையாக மாறிவிடும் என்பதை அவர் முன்பே அறிந்திருந்தார். அந்த அன்பை கொடுப்பதற்கான வழிதான் சிலுவை.
ஆனா கடவுள் ஏன் முதல்லயே இந்த ஆபத்தான சுயாதீனத்தை கொடுத்தார்னு இதுல தெளிவான பதில் இல்ல.
எனக்கு தெரியாதுன்னு அதோட ஆசிரியர் சொல்றது ஒரு மாதிரி நேர்மையா இருக்கு.
ஆமா.
எல்லா கேள்விக்கும் நம்ம கிட்ட பதில் இருக்காதுன்னு ஒத்துக்கிறது நல்ல விஷயம்.
ஆமாம். ஆனால் சுயாதீனத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அதோட விளைவுகளை அவர் சரி செய்ய வேண்டியிருந்தது. படைப்புகள் பாவத்தோட சாத்தியத்திலிருந்து காப்பாற்றப்படணும்.
அதுக்காக தான்.
அதுக்காகத்தான் இந்த ஆதாரத்தின்படி கடவுளோட இரண்டாம் நபரான குமாரன் ஒரு படைப்பா மாறி கடவுளுக்கும் படைப்புக்கும் நடுவுல ஒரு மத்தியஸ்தரா மாறினார்.
ஓஹோ.
அவர் நியாயம் தீர்க்கிற யெகோவாங்கிற பேர்ல வராம ரட்சிக்கிற இயேசுங்கிற பேர்ல வந்தார். இதுதான் அந்த பெரிய திட்டத்தோட மையப்புள்ளி.
இது ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி எழுப்புது. இயேசு பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த பரலோக சிம்மாசனத்துல எந்த பேர் இருந்துச்சு? யெகோவாவா இல்ல இயேசுவா? ஏன்னா திட்டம் இருந்தாலும் செயல் இன்னும் நடக்கலையே. இரட்சிப்பு இன்னும் நடக்காதப்போ யெகோவா ரட்சிக்கிறார் என்ற அர்த்தம் கொண்ட பேரை எப்படி அங்க வச்சிருக்க முடியும்?
அருமையான கேள்வி. உண்மையை சொல்லப்போனா இது இறையியலோட உச்சபட்ச ஊகங்கள்ல ஒண்ணு. உங்க குறிப்புகள் இதுக்கு ரெண்டு சாத்தியமான பதில்களை கொடுக்குது.
சரி.
எது சரின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இத பத்தி யோசிக்கிறதே சுவாரஸ்யமா இருக்கு.
சரி, அந்த ரெண்டு கருத்துக்கள் என்னென்ன?
முதல் கருத்து என்னன்னா, சிம்மாசனத்துல தற்காலிகமா யெகோவாங்கிற பெயர் வைக்கப்பட்டிருந்துச்சு.
தற்காலிகமாவா?
ஆமா. இருக்க போகிறவர் என்ற அந்த பெயரின் மூலம் தேவதூதர்களுக்கு கட்டளைகள் கொடுக்கப்பட்டன. ஏன்னா இரட்சிப்பு செயல் இன்னும் நடக்காததால இயேசுங்கிற பேரோட முழு அர்த்தமும் இன்னும் வெளிப்படல.
புரியுது.
அதாவது யெகோவா ரட்சிக்கிறார் என்பது சிலுவையில்தான் முழுமையா வெளிப்படும். அதனால அந்த செயல் நடக்கிற வரைக்கும் யெகோவாங்கிற பெயர் பயன்பாட்டுல இருந்திருக்கலாம்.
சரி, ஆனா இது எனக்கு ஒரு கேள்வி எழுப்புது. கடவுளோட திட்டம் நித்தியமானதுன்னா அதுல தற்காலிக ஏற்பாடுகளுக்கு இடம் இருக்குமா? இது அந்த திட்டத்தோட முழுமையை கொஞ்சம் குறைச்சு காட்டுற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. ஒருவேளை அதனாலதான் இந்த ரெண்டாவது கருத்து வந்திருக்குமோ என்னவோ.
சொல்லுங்க.
இந்த கண்ணோட்டப்படி சிம்மாசனத்துல ஆரம்பத்திலிருந்தே இயேசுங்கிற பேர் தான் இருந்துச்சு. ஏன்னா அதுதான் கடவுளோட நித்திய திட்டம்.
ஆனா
ஆனா அந்த பேரோட முழு சக்தியையும் தேவதூதர்களால பயன்படுத்த முடியல. ஏன்னா சிலுவை இன்னும் நடக்கல. அதனால அவங்க கட்டளைகளை நிறைவேற்றும் போது அதோட ஒரு பகுதியான யெகோவாங்கிற பேரை பயன்படுத்தினாங்க.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு மாதிரி முழு படமும் தயாராகிறதுக்கு முன்னாடி அதோட ஒரு டீசரை மட்டும் காட்டுற மாதிரி. திட்டம் இயேசு, ஆனா தற்காலிக செயற்பாடு யெகோவா என்ற பேர்ல நடந்தது.
ஓ.
அதாவது நித்திய நோக்கம் ரட்சிப்பு, ஆனா அதை நிறைவேற்றும் வரை படைப்பை கட்டுப்படுத்துவதும் வழிநடத்துவதும் யெகோவா என்ற பேரின் அதிகாரத்தின் கீழே நடந்தது.
ஓ, ஓகே. அப்போ ஒன்னு தற்காலிக பெயர்னு சொல்லுது, இன்னொன்னு முழு பேர் இன்னும் முழுசா ஆக்டிவேட் ஆகலன்னு சொல்லுது. ரெண்டுமே சிந்திக்க வைக்குது. ஆனா முடிவு என்ன?
ஆமா, ஆனா உங்க குறிப்புகள் கடைசியா சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ என்ன நடக்குதுங்கிறது தான் முக்கியம்.
சரிதான்.
கிறிஸ்து வந்து ரட்சிப்பின் செயலை முடிச்சதுக்கு அப்புறம் இயேசு என்ற பேரே எல்லா பேர்களுக்கும் மேலான பேராக, குமாரனால் சுதந்திரிக்கப்பட்ட பேராக இருக்கு. தற்காலிக ஏற்பாடுகள் முடிஞ்சு நித்திய திட்டம் இப்போ முழுசா செயல்பாட்டுல இருக்கு.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த குறிப்புகளோட மொத்த சாராம்சம் இதுதான்.
காலவெளிக்கு அப்பாற்பட்ட எல்லையற்ற கடவுள் நம்மோட உறவாட ஒரு இடைமுகம் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக ஒரு அதிகார மையமா ஒரு சிம்மாசனத்தையும் அந்த அதிகாரத்தோட பிரதிநிதியா ஒரு பெயரையும் உருவாக்குனார். யெகோவா, இயேசுன்னு நாம பார்த்த பெயர்கள் எல்லாமே சுயாதீனம்ங்கிற ஒரு பெரிய பரிசு, அதோட வந்த சவால்கள், அதை சரி செய்ய கொண்டு வரப்பட்ட ரட்சிப்புங்கிற ஒரு மாபெரும் திட்டத்தோட பகுதிகள்.
சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வு நம்மள ஒரு ஆழமான சிந்தனையில விட்டுட்டு போகுது.
ஆமா.
இந்த குறிப்புகள் சொல்றபடி பெயர்ங்கிறது காலவெளிக்குள்ள நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கான ஒரு கருவி, ஒரு மீடியம்.
சரி.
அப்போ எதிர்காலத்துல இந்த ரட்சிப்பு திட்டம் எல்லாம் முடிஞ்சு படைப்பு முழுமை அடைஞ்சு காலவெளிங்கிற தடை இல்லாம நாம கடவுளோட நேரடியா இருக்கிறப்போ இந்த பெயருங்கிற இடைமுகத்தோட தேவை என்னவா இருக்கும்? கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த நேரடி உறவுல ஒரு பெயருக்கு இடம் இருக்குமா? இல்ல அது தேவையே இல்லாம போயிடுமா? இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.